என்ன சொல்லுவான்?
என்ன சொல்லுவான்?
என்ன
ஏழு பெரியப்பனாவது சித்தப்பனாவது, எங்க அப்பன் எனக்கு ஒரு குட்டிச்சவறு வைக்கலன்னு தான் அவன் செத்த அன்னைக்கு நான் 7 பாட்டில் கோட்டரை அடிச்சுட்டு வாழைக்குள்ள போய் படுத்து கிடந்தேன்.
ஓ அதானே. ஆ ஆமா, பேசுறதுக்கு
வந்துட்டான் பாரு, உனக்கு தேவைன்னா நீ போய் வைலன்னு அப்படிம்பாங்க பார்த்துக்கோ.
வாரங்காலத்துல விழுந்து கிடந்தான் அவனே.
அதான் சொல்லியிருக்காங்க, சொக்காரன் சுவக்காரன் செத்தாலும் கடக்காரன், செத்தா சிறப்பா அத்தா முடிவானா.
என்ன? ஆமா, முடிவானா என்ன?
செத்தா சிறப்பாமனா இப்போ பிள்ளை இல்லைன்னு வையி, அவனுக்கு நல்லா மை பச இருக்குன்னு வையேன், என்ன செய்வாங்க?
சரி, ஆமா, என்ன?
எங்க பெரியப்பனுக்கு நான் தான் கொல்லி வைப்பேன், செய்யக்கூடிய காரியத்தை நான் தான் செய்வேன், வேற யாரும் செஞ்சிட்டியேன்னு வையுங்க காலை துண்டா வெட்டிடுவோம்பான்.
ஆமா, செய்வேன். அதானே. ஆமா,
ஒரு பணம் இல்லாம இருக்கட்டும், சித்தப்பனாவது பெரியப்பனாவது போடா அவன் கிடக்கான் எவனோன்ட்டு போயிருவான்.
சரி, பெரிய பணம் அது. அதானே. ஆமா,
இதே சண்டை இழுத்து விட்டதும் சித்தப்பனும் பெரியப்பனுக்குள்ள சண்டை இழுத்து விட்டதும் அவனா தான் இருப்பான்.
சரிதான்.
அந்த சண்டை முடிஞ்சு கொஞ்ச நாள் பேசாம இருப்பாங்க பார்த்துக்கோ.
ஆமா,
பேசாம இருந்துட்டாங்கன்னு வையி, அப்படி கூட்டி வைக்கிறது அந்த சொக்காரன் தான்.
சரி, ஆமா,
அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, சொக்காரன் சோக்காரன் செத்தாலும் கடக்காரன், செத்தா சிறப்பான் அத்தா முடிவானா, அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க பார்த்துக்கோ.
ஆமா, சரி. அந்த காலத்து பழமொழி.
ஆமா, அதனால என் கணவா ரஜமானே எஜமானே ரஜகிளிய, என்ன பாவம் நாமல் செய்தோம் மன்னவா, இதுவரைக்கும் ஒரு குழந்தை இல்லையே மன்னவா, குழந்தை வரம் கிடைப்பதப்போ நாமல் குடும்பத்தோடு சேர்வதப்போ,
ஆமா. என்னய்யா? ஆமோ, ஆமையா, மன்னவா, ஆமையோ,
மதலை வரம் கிடைப்பதப்போ மக்களோடு சேர்வதப்போ மன்னவா, என்ன நாகமுடிராஜனும் நாகக்கண்ணி பெண்ணானவா என்ன செய்கிறா தெரியுமா?
ஆமா, பெண்ணானவா, என்னய்யா?
அவளோ முத்து முத்தா கண்ணீரை, முத்து முத்தா கண்ணீரை முகங்கள் எல்லாம் வடிப்பா, ஆறாக கண்ணீரை அங்கமெல்லாம் வடிப்பா, ஏங்குவாளாம் புலம்புவாளோ ஏங்குவாளா ஆதி ஈஸ்வரனோகுவான்
நீரை தாங்கே கண்ணீரை தாங்கே வடிப்பாளோங்கே கண்ணீரை தாங்கே வடிப்பாளோங்கே புலம்புவாளா புலம்புவாளா நோகுவாளோ ஆவா ஈஸ்வரன நோகுவாளோ
ஐயா அழுகுவாளாம் புலம்புவா அரணரத்தான் நோகுவா, எங்கனவா ராஜமன்னா எஜமானே ரஜகிளி, என்னவோ நாமல் செய்யும் ஏன் அம்பாவி சண்டா ஆடதுவும் ஜடைத்துதான் ஆடு வேலையில
வாழாங்கே நோகுவாளாங்கே மன்னா ரஜகிளிய நாமல் செய்தோங்க ஆலிங்க தானாங்க காளாரோங்க தடைத்துதானாங்க காளாரோங்க தடைத்துதானா காளாரோ
கோழி எது சடைத்துதான் குப்பையில மாடதுவும் மந்தையில பாம்பு சடைத்துதான் பாம்பு புத்துக்குள்ள
தானாங்க காளாரோங்க
துரசடைத்துதான் கொட்டாரத்தில் நம் பாவினா மனஞ்சடைத்தான் பாவினா எனக்கோ பாங்கனரு தஞ்சமை
ஆனாங்கே தாரோங்கே அடைத்தா மனஞ்சடைத்தா தஞ்சமையோ எனக்கு பாங்கணரு தஞ்சமையோ.
எங்கனவா ராஜமன்னா
ராஜோ மன்னாங்கே இதமனஞ்சடை தாங்கே
ஐயா பாவினா மனஞ்சடைத்த மனஞ்ச எனக்கோ பாங்கனரு தஞ்சம் ஐயா
யா தஞ்சோமையாங்கே
மலடி பட்டம் மார்வதப்போ
எப்போ மார்வேதே போவாங்கே
நாம மக்களோடு சேர்வதப்போ
மண்ணா சேர்வேதே போவாங்கே
இருசி பட்டம் மார்வதப்போ
போவாங்கே
ஐயா இருசி பட்டம் மார்வ
மார்வேதே போவாங்கே
நாம இனத்தாரோடைய
சேர்வதே போவாங்கே என்ன எனத்தாரோட
ஏ என் கணவா ராஜமன்னவா
ஆமோ
மலடி பட்டம் ஆர்வதப்பம் அன்னவா மக்களோடு சேர்வதப்போ
நம்ம சேர்வதை போவண்ணா
இருசி பட்டம் ஆர்வதப்போ இனத்தார்களோடு சேர்வதப்போம் என்று
ஆமோ
என்று நாகக்கண்ணியாகிய பெண்ணானவளிடத்திலே சொன்னார். ஏ நாகக்கண்ணி, ஆண்டவன் அருள் இருந்தால் 60க்கு அப்பாலே குழந்தை வரம் கிடைக்கும்.
ஆமையா. என்ன அதுக்கு மேல குழந்தை கிடைச்சு என்ன செய்ய?
ஈசன் அருள் இருந்தால் 70க்கு அப்பாலையும் குழந்தை வரம் கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும் நாகக்கண்ணி.
60க்கு அப்பால குழந்தை வரம் கிடைச்சா பெத்த பிள்ளையில என்ன சொல்லும்?
ஆமா.
அப்பனையும் ஆத்தாளையும்.
ஏ தாத்தா,
அது அப்பன் ஆத்தான்னு தான் சொல்லும்.
ஏ ஆச்சி, ஏ ஆச்சி போதும்,
ஏ பாட்டி, போய் ஊர் புரணி வீட்டில் போய் பேச. ஏன் மித்த
இந்த மைக்குக்கு மேல சவுண்ட் வருது.
இந்த மைக்குக்கு மேலே உங்க சவுண்டு தான் கேட்க பார்த்துக்கோ. அதனால வீட்டில் போய் பேசுங்க. நாளை கழிச்சு விடிய விடிய உட்காந்து பேசுங்க.
கள்ள பொறிக்கலாம் விடிய காலம் சண்டை போடணும்.
ஏக்கா ஏக்கா ஏ அக்கோ, ஏ உங்களை தானே, உங்களுக்கும் சேர்த்து தானே சொல்லுதேன். நாளைக்கு போய் இருந்து பேசுங்களேன் விடிய விடிய. உங்களை யாரு கேட்க போறா? எங்க கதையை தான் கேட்கலோ. அதான் அங்க கும்பத்தை பார்த்து என்னமோ சொல்லுது. என்ன ஏ மாமா, பூசாரி மாமா, பழம் வைக்கலையா அந்த அக்கா உங்களை குறை சொல்லுது.
அவன் பாப்கார்ன் சண்டை போடுதான் அவனை. ஓ
அதனால என் கனவா ராஜமன்னவா, 60க்கு அப்பால குழந்தை வரம் கிடைச்சா பெத்த தகப்பன பிள்ளைகளு அப்பா ஆத்தான்னு தான் கூப்பிடும்.
ஆமா. என்ன என்ன சுவாமி? ஆமா. எப்படி? ஆமா.
பக்கத்து வீட்டுக்காரி என்ன சொல்லுவாங்க?
ஏ என்ன சொல்லுவா?
உன்னைய மாதிரி உள்ள எடக்கு பிடிச்ச மனுஷனா இருந்தா ஏழு அது உனக்கு அப்பன் கிடையாதுடா, தாத்தான்னு சொல்லு.
ஆமா. ஓ ஏ ஆமா. ஏ தாத்தான்னு கூப்பிடு.
செவியோரம் ஒரு நர விழுந்துருது பாரு அப்படின்னு தாத்தான்னு சொல்லுன்னு நம்ம இருக்கப்பட்ட ஆள் மூட்டி கொடுக்கும்.
ஆமா சரிதான்.
அப்ப அந்த பிள்ளை என்ன செய்யும்?
என்ன செய்யும்?
தாத்தான்னு தான் கூப்பிடும்.
ஆமா.
அதனால தீராத வினைய அந்த தெய்வந்தான் தீர்க்க வேணுமே என்று நாகமுடிராஜனும் நாகக்கண்ணியாகப்பட்ட பெண்ணானவளும் செய்யாத தான தர்மங்களை எல்லாம் செய்தார்கள்.
ஆமோ. ஆமையோ. ஆ பெண்ணானவளும் ஆமையோ.
அன்னதானம் சொரணதானம், ஐயா அன்னதானம் சொரணதானம், ஆதானம் போதானம், வஸ்திர தானம் எல்லாம்
ஆமோ. அன்னதானோ அனமெல்லாங்கே
தர்மம் எல்லாம் தானம் செய்து ஏ நாகமுடி ராஜனும் அந்த நாகக்கண்ணி பெண்ணவர்
இதோங்கே உமாங்கே பெண்ணவளோங்கே கோங்கே அட்டி வைத்தாங்கே
தான் சுமப்பவர்க்கு சுமை தாங்கி கெட்டி வைத்த தண்ணி வென்று தவிப்பவர்க்கு தண்ணி பந்தல் அமைத்து வை.
வைத்தாங்கே.
ஏன சித்திர வைகாசி மாசம் வெயில் அதிகமா இருக்கும் பார்த்துக்கோ.
ஆமா சரி. ஏப்பா விட்ட பாம்பு செத்து போமனே.
விட்ட பாம்பும் செத்து போவோம். அந்த வெயில்ல தண்ணி தாவம் நாக்க புடுங்கும் பார்த்துக்கோ.
ஆமா,
அதற்கு தண்ணி பந்தல் முதற்கொண்டு அமைத்து வைத்தார்கள்.
அமைத்து வைத்தார்கள்.
ஐயா காசு வேற ரோடு போட்டா ஆலங்கண்ட மதயம் வை
போட்டாங்கே வைத்தாங்கே போட்டாங்கே
ராமேஸ்வரம் ரோடு போட்டான் குளிந்த ஆலங்கண்ட பதயம் வை
வைத்தாங்கே போட்டாங்கே ரோடு போட்டாங்கே பதியம் வைத்தாங்கே.
பாவநாச ரோடு போட்டான் பாவநாச ரோடு போட்டான் பனைத்த ஆலங்கண்ட பதயம் வைத்தான்.
ஆலங்கன்ற
நாகமுடிராஜனும் நாகக்கன்னியாகியவனானவளும்
ஆமோ.
தான தர்மங்களையும் எல்லாம் செய்து
ஆமையோ.
அப்பமும் அவர்களுக்கு பிள்ளை இல்லை.
ஏப்பா ஒரு குழந்தை கிடையாது.
மதலை வரமானது இல்லாம என்ன செய்தா தெரியுமா?
ஆமையா. என்ன செய்தா?
தீராத வினைய தெய்வங்கள் தான் தீர்க்கும் பார்த்துக்கோ.
அந்த முப்படாதி மாறிதான் தீர்த்து வைக்கணும்னே.
அந்த காலத்துல பிள்ளை இல்லைனா இருக்கங்குடி மாரிக்கு ஈராத்துக்காரிக்கு போய் மாலையை போட்டு, ஏ அம்மா, ஏ மாரியம்மா,
ஆமா ஆமா. ஏ ஈராத்து காரி இருக்க கூடி மாறி.
ஏ இருக்கங்குடி மாறி, உனக்கு நான் பிச்சை எடுத்து மடி பிச்சை எடுத்து முந்தாணி ஏந்தி முந்தி பிச்சை எடுத்து உன் கோயிலுக்கு வாரேன், எனக்கு ஒரு பிள்ளை வரத்தை கொடுதாயேன்னு கேட்பாங்களாம்.
ஏ என்ன பெத்தா? அம்மா உடுக்காரன் பிள்ளை இருந்தா அவன் பிள்ளை இல்லாம தீர்த்துட்டு இருக்கான்.
அந்த உடனே அம்மாளுக்கு அம்மா அருளால அடுக்கடுக்கா 3 பிள்ளைய பெத்துருவா.
அம்மா சரி பெத்துருவா
மூணு பிள்ளைய பெத்தா முப்பேர் கொடுப்பாங்க பார்த்துக்கோ.
ஆமா.
பெரிய மாறி, சின்ன மாறி, நடுவுள்ள மாறி, கடைக்குட்டி மாறின்ட்டு.
சரி. சின்ன மாதிரி. ஆமா. ஆமா.
எசக்கியமான அப்படிதான் பேர் வாங்கிட்டான்னு வையி, மூணு பேர் வாங்கிருவா.
சரி. வாங்கிருவா வாங்கிருவா.
என்னைக்கு வந்து பிடிச்சாலும் இன்னும் விட மாட்டக்கா.
அதானே அதானே.
என் தலையில எழுதின எழுத்து.
ஆ.
அதனால என் கணவா ராஜமன்னவா எஜமானே ரஜகிளிய
ஆமா. என்னய்யா?
தீராத வினைய தெய்வந்தான் தீக்கும்.
ஆமா.
தெய்வத்துல கொண்டு போய் போடுவாங்க.
சரி. என்னதான்?
அம்மா கொடுத்தா பிள்ளை.
ஆமா.
இப்ப பிள்ளை இல்லைன்னா எங்க போறாங்க?
எங்க?
ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போறாங்க.
அலைதாங்க, ஊசி போட அலைதாங்க.
நரசம்மா பிள்ளை கொடுக்காங்க, நரசம்மா பேரை வைக்காங்க பார்த்துக்கோ.
ஆமா. சரிதானே.
அதனால அந்த நாகலோக பட்டணத்திலே நாகமுடிராஜனும் நாகக்கண்ணியாகிய பெண்ணானவளும் என்ன செய்கிறாள் தெரியுமா?
ஆமண்ணே. ஆமோ. என்னய்யா?
தவம் இருக்க வேணுமே என்று.
ஆமா.
எப்படி தவம் இருக்க தவச்சாலையை எப்படி அலங்காரம் செய்தார் தெரியுமா?
எப்படி?
சாந்து கொண்டு நல்ல தரைமொழி தரைமொழி சந்தனத்தா அவங்க சந்தனத்தா
ரோகிங்க ரோகிங்க கோலம் போட்டாங்க, கோலம் போட்டாங்க. ஐயா தரை முழுகிங்க அவரும் சந்தனத்தா கோலம் போட்ட
சாமி பாலாலே தரைமொழி பன்னீராலே
தரை முழுகிங்க கோலம் போட்டாங்க.
மாவு கொண்டு நல்ல
தரை முழுகிங்க கோலம் போட்டாங்க.
மஞ்சளாலே தேனை கொண்டு தரைமொழி தேனை மாவால கோலம் போட்ட ஐயா கோலம் போட்ட இடமாதியில இந்த நாகமூடி ராஜனோ அந்த நாகக்கண்ணி பெண்ணவ
முழுகே போட்டாங்க இளைங்க உமாங்க பெண்ணவளோ
ஒரு குருத்துவாழ இலை வீறி ஐயம் நாயகர பிடித்துவை ஐய நரநாளி நரமக்கா தெச்சனை தெங்காவளம் அவ தீபங்களும் எடுத்து வைத்து
இதாங்க வைதாங்க நவளோ வைதாங்க.
ஆறு கால பீடம் போட்டு அதில கம்பத்தடி நிறுத்தி ஐயா கம்பத்தடி மேலே.